அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரொமோட்டரில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பஞ்சாப் நேஷனல் உழவர் மையம் பிள்ளையார்பட்டியில் வந்து இலவச பயிற்சிகள் வந்து நடத்துகிறாங்க. அதில் என்னென்னு கேட்டால், தேசிய கால்நடை இயக்கத்தில் சார்பாக ஐம்பது பெர்சன்ட் மானியத்துடன் கூடிய லாபகரமான ஆடு வளர்ப்பு திட்டம் வந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாள் ஆண்டு வந்து பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது பஞ்சாப் நேஷனல் வங்கி மற்றும் உழவர் மையம் இணைந்து, சரிங்களா? அதை வந்து சிவகங்கை மாவட்டம் மற்றும் வந்து பிற மாவட்டங்களில் உள்ள ஆண்கள் பெண்கள் இருபாலருமே கலந்துக்கலாம், சரிங்களா? அது தொடர்ச்சியாக பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி தொடர்ச்சியாக இலவச பயிற்சி கொடுக்குறாங்க. பதினெட்டாம் தேதி மட்டும் ஆடு வளர்ப்பு சம்பந்தமாக லாபகரமான விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. பத்தொன்பதாம் தேதி வந்து பால் உற்பத்தியில் வந்து எப்படி வந்து லாபகரமாக செய்யணும், அதில் வந்து எப்படி பால் பால் வந்து எப்படி மதிப்பு கூட்டி நம்ம வந்து விற்பனை செய்யணும் அப்படின்றதையெல்லாம் வந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அது ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அவங்க என்ன பயிற்சி கொடுக்குறான்னு பார்ப்போம். அதை வந்து இளைஞர்கள் மகளிர்கள் எல்லாருமே பயன்படுத்துமாறு, எல்லாமே இலவச பயிற்சி தான், சரிங்க? பிள்ளையார்பட்டியில் சிவகங்கை மாவட்டம். அதுக்கான தகவல்கள் தேவைப்பட்டால் PRB business ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது, சரிங்களா? நன்றி, வணக்கம். மக்கள் நலனை PRB வாழ்க வளமுடன்.